இறால் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடையில் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வரப்போ உங்களுக்கு இந்த மாதிரி தருவாங்க. ஸோ மேலே இருக்க அந்த குடல் பகுதியை நீங்கள் தாங்க க்ளீன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி அதை வந்து எடுத்துருங்க. அப்புறம் அதே இறாலை பார்த்தீங்கன்னா திருப்பி பார்த்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நரம்பு தெரியும். ஸோ அதையும் வந்து இந்த மாதிரி கத்தியில் கட் பண்ணிவிட்டு உள்ளேருந்து அதை ரிமூவ் பண்ணணும். இதை வந்து ப்ராப்பராக இந்த ரெண்டு சைடுமே இந்த நம்ம எடுத்தாதான் இறால் வந்து ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணிகிட்ருக்கோன்னு. ஸோ இது வந்து க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நல்லா மஞ்சள் பொடி போட்டு இதை வாஷ் பண்ணிடுங்க. மேலேயும் கீழேயும் இருந்த அந்த கருப்பு கலரில் உள்ள அந்த இதை வந்து நம்ம நரம்பை வந்து எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா க்ளீன் பண்ண இறால். இதை போட்டுட்டு நம்ம என்னென்ன மசாலா சேர்க்க போகிறோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 500 கிராம் இறாலை வந்து க்ளீன் பண்ணால் இவ்வளோதாங்க கிடைக்கும் உங்களுக்கு. மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து பெப்பர் பொடி, அது பார்த்திங்கன்னா மிளகு பொடி வந்து 1/2 ஸ்பூன். உப்பு தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மைதா சேர்க்க போகிறோம். மைதா வந்து 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். அடுத்து கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா பைண்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா தரவாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு ஃப்ரையிங் பேனில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயும் ஒவ்வொரு இறாலாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சு பொரிக்காதீங்க, உங்களுக்கு வந்து கிறிஸ்பியாக கிடைக்காது. ஸோ ஃப்ளேமை வந்து நல்லா ஹையாகவே வச்சுருங்க த்ரூ அவுட் the process இதை பண்ணுற வரைக்கும். இதை வந்து நம்ம வந்து நல்லா பொரித்து எடுத்துக்க போகிறோம். ஸோ ஹை ஃப்ளேமில் வைக்கிறப்போ உங்களுக்கு கொஞ்சம் மொறு மொறுன்னு கிடைக்கும். ஒரு சைடு வெந்துருச்சுங்க. இதை இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இறாலை நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ஸோ உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே கொடுத்துடலாம், நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ இது நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச இறால். இதுக்கு வந்து நம்ம வந்து மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு பேனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன், 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய். அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு, அது வந்து ஒரு 5 பூண்டு கிட்ட எடுத்துகிட்டு நல்லா ஃபைனாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. கருகிடக்கூடாது. அதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜு. பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயத்துலேருந்து முக்கால் வெங்காயம் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா போதுங்க, நல்லா குட்டி குட்டியாக வெட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொரிச்சு வச்ச அந்த இறாலை வந்து சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்தாச்சு. ஸோ இறாலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து நான் வந்து பட்டை வத்தலை வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கோம். அதையும் போட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து கடைசியாக கொத்தமல்லி வந்து தூவி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கின கொத்தமல்லியை வந்து தூவுனீங்கன்னா, கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா நம்ம இறால் வறுவல் ரெடி.